வரலட்சுமி பூஜைக்கு முக்கியமான விஷயமே கலசம் வைக்கிறது தான். அதில் ஃபஸ்ட்டு மஞ்சள் பிள்ளையரை பிடிச்சி நீங்கள் எந்த பூஜையும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அதில் போட வேண்டிய பொருட்கள் முக்கியமானதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. மா இலை, தேங்காய், அதில் தங்க காசோ வெள்ளி காசோ இல்லை நீங்கள் நார்மல் காயின்ஸ் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் கலசம் வைக்கிற சொம்பு வெள்ளி இல்லைன்னா பித்தளையில் யூஸ் பண்ணுங்க. ஒரு குச்சியை கட்டும் போது நம்மளுக்கு அந்த பூ மாலை போடுறதுக்கோ கை கால் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த மாதிரி மூலிகை பொருட்கள்லாம் போட்டு நம்ம தெய்வாகர்ஷணம் பொடி அது தூளை கொஞ்சம் போட்டால் போதும்.
வாங்க.
வாசனை உள்ள பொருட்கள் அது கூட லெமன் ஒன்று போட்டுக்கோங்க. மஞ்சள் கொம்பு இருக்கணும். அதே போல் அம்பாள் முகம் பித்தளையிலையோ இல்லைன்னா இந்த மாதிரி வெள்ளியில வாங்கி வச்சுக்கோங்க.
ப
பச்சரிசி இல்லைன்னா தண்ணியை ஊற்றி சுவாமிக்கு வந்து கலசம் வைப்பாங்க. உங்கள் வீட்டில் என்ன பழக்கமோ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மா இலை, தேங்காய், அம்பாளுக்கு மஞ்சள் தாலி கயிறு, உங்களால் முடிஞ்ச நகை, சிம்பிளான ஒரு ட்ரெஸ் இவ்வளோ இருந்தால் போதும்.
வா.
வாழையிலே பச்சரிசியை பரப்பி கோலம் போட்டு அம்பாளை வீட்டு வாசல்ல இருந்து படியில் வச்சு உள்ள பூஜை ரூமில் வச்சுட்ட பிறகு அப்புறம் நீங்கள் எங்கே பூஜை பண்ண போறீங்களோ அந்த இடத்துல வச்சு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. சிம்பிளான பூஜை இந்த மாதிரி பண்ணால் கூட போதுங்க. உங்களால் முடிஞ்சது நீங்கள் பண்ணுங்க. இந்த வீடியோ லாங்கர் டீட்டெயிலாக டிப்ஸோட போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்க.